வாங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனே சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சார், நீங்கள் சாப்பிடுங்க. ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். இந்தாங்க, சாப்பிடுங்க. சரிம்மா. சரிம்மா, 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 ஓகேம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா. சரிம்மா, சரிம்மா. சரிம்மா, சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. நிறைய எடுங்க, நிறைய எடுத்து சாப்பிடுங்க. நிறைய எடுத்துக்கோங்க பார்க்கலாம். ஆமாம், நிறைய எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க.